தமக்கான அடிப்படை நாட்சம்பளம் ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகவும் மலையகத்தில் உள்ள பிரதான நகரங்களில் இன்று கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக ஆயிரம் ரூபாவை வழங்குவதற்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. தொழில் நிபந்தனைகள் அடிப்படையிலேயே சம்பள உயர்வை வழங்குவதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சம்பள நிர்ணய சபை ஊடாக சம்பளம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தினர். இதன்படி எதிர்வரும் எட்டாம் திகதி சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது. இந்நிலையில் கம்பெனிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலும் சம்பள நிர்ணய சபை பேச்சுவார்த்தை வெற்றியளிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அழைப்பு விடுத்திருந்தது. இதற்கு மலையகத்தில் உள்ள கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள் என்பன ஆதரவு தெரிவித்திருந்தன. அத்துடன் நகர வர்த்தகர்களும் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கடையடைப்பு செய்தனர். அத்தோடு சில பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளன.